எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்து நாகஜோதி அக்கா வந்திருக்காங்க. ஜெனிமே வந்து இன்னைக்கு மீன் குழம்பு வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஜெனி வச்ச மீன் குழம்போட நம்ம நாகஜோதி அக்கா கொண்டு வந்த ஊறுகாயோட இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க போறோம். என்னத்தா போடுங்கத்தா சாப்பாட.
புடிச்சிடலாம் மச்சான், போட்டுருவோம்.
எங்க அத்தாச்சிக்கு ஸ்பெஷலா கவனிக்கணும்.
கவனிக்காம இருந்துருவோம் நம்ம.
நீ பேசுகிற பேச்சை பார்க்க என்ன
நாகஜோதி அக்கா என்னென்ன ஊறுகாய் கொண்டு வந்திருக்கீங்க?
எல்லா ஊறுகாயுமே நாங்கள் கொண்டு வந்திருக்கப்பா. இறால் ஊறுகாய் கொண்டு வந்திருக்கேன், மாசி கருவாடு ஊறுகாய் கொண்டு வந்திருக்கேன், நெத்திலி கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் சாப்பிடவே இல்லைன்னு சொன்னீங்கல்ல, சிக்கன் ஊறுகாய் அதெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
ம் அதெல்லாம் எப்படிக்கா நல்லா இருக்கா? சிக்கன்ல பண்றதெல்லாம்
நல்லா இருக்கு, நீங்கள் சாப்பிட்டு பாருங்க எல்லா பேரும் எப்படி இருக்குன்னு.
சாப்பிட்டுருவோம் சொல்லிட்டே இல்ல.
இறால் ஊறுகாய் நம்ம சாப்பிட்டாச்சு, மாசி
நெத்திலி ஊறுகாய்க்கு
மாசி நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டேன், நானும் சாப்பிட்டேன்.
நெத்திலியும் சாப்பிடல, நீங்கள் சிக்கனும் சாப்பிடல.
ஆ நெத்திலையும் நம்ம சாப்பிடல, சிக்கனும் சாப்பிடல.
இப்போ அதை டேஸ்ட்டு பார்க்குறோம்.
ஆமாம்,
குழம்பு ஊத்தவா?
எனக்கு சோறு குட்டிதான்.
ஆ ஆ ஆ
எனக்கு லேசாக மட்டும் குழம்பு மீன் மட்டும் வை, நான் ஊறுகாயை விரைவி சாப்பிட்டு பார்க்க போகிறேன். ஏதாச்சும் உங்களுக்கு என்ன
குழம்பு மட்டும் ஊற்றி குழம்பு ஊற்றி ஊறுகாய் பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம்.
ஊறுகாய் வேண்டாம், குழம்பு வேண்டாமா?
குழம்பு வேணாம், நான் ஊறுகாய் விரைவி சாப்பிட்டு பார்க்க போகிறேன். என்னத்தா சாப்பிடுமா?
சரி ஊறுகாய் போட்டு தரேன்.
ம் அவங்களுக்கு வச்சு கொடு.
இந்தா இருக்குல்ல போடு.
எனக்கு எனக்கு
ம்
உனக்கு என்ன வேணும்?
ம்
சோறு.
உனக்கு சாப்பாடு இல்லை, ஊறுகாய் மட்டும்தான் சாப்பிட்றேன்.
ஐயா நீ ஒரு
தாச்சி
இது என்ன ஊறுகாய்?
இதுதான் நெத்திலி ஊறுகாய்.
இதான் நெத்திலி ஊறுகாய்.
வீட்டுக்குள்ள தட்டு எடுத்து
தட்டா.
நார்த்தங்காயில் ஊறுகாய் கேள்விப்பட்டிருக்கோம், எலுமிச்சங்காயில் ஊறுகாய் கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்
இது என்ன நெத்திலி ஊறுகாய், சிக்கன் ஊறுகாய், வித விதமாக சொல்கிறீங்களே என்ன?
இப்போ இதைத்தானே மக்கள் விரும்பி சாப்பிட்றாங்க.
ஆ நான் இது எங்கேயும் சாப்பிட்டு பார்ப்போம், நம்மளும் சாப்பிட்டு பார்ப்போமே.
இந்தாங்க வச்சு சாப்பிட்டு பாருங்க.
ம்
நெத்திலி பாருங்க, அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிடலாம், அப்படியே தனித்தனியாக வேணும்.
நாகஜோதி அக்கா ஊறுகாய் ரெடி பண்ண அன்னைக்கு இப்படி தான் சாப்பிடுவாங்களாம்.
உண்மையிலே கேள்விப்பட்டது இல்லையேப்பா.
எங்கள் பாப்பாலாம் என்ன தெரியுமா, அந்த ஊறுகாய் மட்டும் போட்டுப்பா அப்படியே எடுத்து சாப்பிடும்.
கேள்விப்பட்டதில் இது கேள்விப்பட்டிருக்கோம், நார்த்தங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், பூண்டு ஊறுகாய் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம்.
இந்தா புடி, குழம்பு ஊற்றி கொடுப்போம் புடி.
ஆனால் இந்த கருவாட்டு ஊறுகாய், மீன் ஊறுகாய், சிக்கன் ஊறுகாய் இதெல்லாம் கேள்விப்பட்டதே கிடையாது.
நான் தெரியாதா?
ஆ.
ஜெனி சூப்பராக இருக்கு ஜெனி.
ம் ம்
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு.
அம்மா, எனக்கு ஊறுகாய்.
ம்
குழம்பு மட்டும் ஊற்று,
ம் பார்க்குறேன்.
அது என்ன இல்லை,
குழம்பு மட்டும் ஊற்று, மீன் வைக்காத வேண்டாம், குழம்பு மட்டும் போதும், வேண்டாம் உங்கள் மீன் வைக்காத போதும், குழம்பு மட்டும் ஊற்று, வெறும் குழம்பு. என்னடா மீன் ஊற்றி கிடக்கா?
எனக்கு குழப்பு. ஏ குழப்பு.
குழம்பு மீன்.
குழம்பா வேணும் உனக்கு?
அடுத்து ஊறுகாய்.
ஊறுகாய் வேணுமா?
ஆமா, வேற ஊறுகாய்.
நீ சாப்பிட்டு அத்தை ஆ கொஞ்சமாக
இப்போ குழம்பு ஊற்றவா?
செம்மையாக தான் இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது,
நல்லா இருக்குல்ல?
சிக்கன் ஊறுகாயும் சாப்பிட்டுக்கலாம்.
வெறும் சோத்துக்கு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கு நெத்திலி ஊறுகாய்.
சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது,
கொழப்பு எம்மா
என்னதுமா?
நல்லா காரசாரமாக இருக்குது.
கொழப்பு
ம்
கனவா
கொழப்பு மீன்.
கனவா தருவா ரெண்டு கடை.
அம்மா கொழப்பு மீன்.
காரசாரம் பழைய கஞ்சிக்கெல்லாம் விட்டு அடிச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் போல.
ம் நல்லா இருக்குல்ல?
பயங்கரமாக
சொந்தங்களே, நாகஜோதி அக்கா ரெடி பண்ண ஊறுகாயில் வந்து இன்னைக்கு தான் நெத்திலி கருவாடு ஊறுகாய் வச்சு சாப்பிட்றேன்.
கொண்டாங்கக்கா.
வெறும் சாப்பாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது சொந்தங்களே. ஒவ்வொரு நாள் நாகஜோதி அக்கா வரும்போது வந்து அந்த ஊறுகாயை பற்றி தான் நம்ம பேசுவோம். என்றைக்கும் நம்ம சாப்பாட்டில் வந்து நம்ம சாப்பிட்டது கிடையாது. அதனால அவங்க வர்றதுனாலயே அன்றைக்கி நாங்கள் வெயிட் பண்ணியிருந்தோம். அவங்க வர்ற நேரத்தில் சரியாக சாப்பாடு ஆக்கி இப்போ அவங்க கொண்டு வந்த ஊறுகாயை மட்டும்தான் நான் பிணைஞ்சு சாப்பிட்றேன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது சொந்தங்களே. இப்போ நான் சாப்பிட்றது நெத்திலி ஊறுகாய். ம்
கடற்கரைக்கு கஞ்சிக்கெல்லாம் எப்படி இருக்கும் இந்த ஊறுகாய்?
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
பழைய கஞ்சிக்கு அப்படி இருக்கும்.
இது என்ன ஊறுகாய்? சிக்கனா?
இது நல்லா இந்த கருவாட்டு ஊறுகாய் வந்து
புடி
இது நெத்திலியா?
கடலுக்கு கூட நல்லா சேல்ஸ் ஆகுமே.
நெத்திலி சூப்பராக இருக்குது ஜெனி.
எங்கள் ஊர் பக்கமாக இது கடலுக்கு தான் கொண்டு வாங்கிட்டு போகிறாங்க.
கடலுக்கு போகிற ஆட்களுக்கு நல்லா சேல்ஸ் ஆகும் இந்த ஊறுகாய். வாங்கி சாப்பிட்டாங்கன்னா விட மாட்டாங்க.
தோணி வளைக்கிறாங்க.
ஏன்னா அங்கே நமக்கு வந்து அங்கே செய்ய முடியாதனால
ஆனால் நெத்திலி ஊறுகாய் பழைய கஞ்சிக்கு வேற லெவலில் இருக்குது.
எனக்கு
ம்
கடல் மேலே செய்ய, கடல் மேலே பெரும்பாலும் கஞ்சி தான் குடிப்பாங்க.
கடல் மேலே சாப்பிட்றதுக்கு
அதனால இந்த ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஞ்சி குடிக்கிறது நல்லாயிருக்கும்.
நெத்திலி நல்லா முழுசு முழுசாக நல்லா பெரிய பெரிய நெத்திலி பார்க்க போட்டு வந்தாங்க.
ஏன்னா அது எதுவும் சமைச்சிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. ஊறுகாய்னா எடுத்து கஞ்சி குடிக்கிறது நல்லா டேஸ்ட்டாக தெரியும். உண்மையிலே நான் ஊறுகாய் சாப்பிடவே மாட்டேன்.
ம்
உண்மையிலே நான் ஊறுகாய் சாப்பிட மாட்டேன். ஆனால் உண்மையிலே இந்த கருவாட்டு ஊறுகாய் நல்லா தெரியும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ
ம்
ஊறுகாய்ன்னு சொன்னாவே நான் திங்க மாட்டேன்.
நம்
இந்த வெறும் ஊறுகாயில் மட்டும்தான் நான் பிணைஞ்சு சாப்பிட்றேன்.
நம்ம தெருவுக்காரவங்க நம்ம பகுதியில எல்லாம் ரெண்டு ரூபா ஊறுகாய் வாங்கி தின்னுட்டு போயிடுவாங்க. ஆனா இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா விட மாட்டாங்க. என்ன?
நல்லா நல்ல டேஸ்ட்டாக இருக்குது உண்மைக்கு.
எங்கள் வீட்டு பக்கத்துல எல்லாம் இதுதானம்மா வாங்குங்க.
ம்
ஊறுகாய் எப்போ போடுவீங்க போடுவீன்னு வந்து நிற்க ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிட. நைட்டு எட்டரை மணி வரைக்கும் போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
நல்லா இருக்கு நெத்திலி ஊறுகாய்.
நெத்திலி ஊறுகாய் சூப்பராக இருக்குல்ல?
அதிலே விரவி தின்றலாம் போல. அப்படிதான் திங்கிறாங்க.
நல்லா இருக்கு. ம்
தேங்காய் விடாமையே நல்லா கட்டியாக அள்ளிக்கிட்டு எரியிற மாதிரி குழம்பு வைக்கணும். எவ்வளோ குடும்பத்துக்கே பெரிய குடும்பத்துக்கே ஊற்றுற மாதிரி வைக்கலாம். நம்ம அந்தளவுக்கு வைக்கணும். நிறையா வைக்கணும்னா தக்காளி கூட விட்டு அரைச்சி விட்டுக்கிறணும். கம்மியாக வைக்கணும்னா சின்ன குடும்பம் கொஞ்சமாக வைக்கணும்னா தேங்காய் அரைக்கக்கூடாது.
தேங்காய் அரைச்சு வெங்காயம் அரைச்சு, தேங்காய் அரைக்காம தக்காளி வெங்காயம் அரைச்சு
தக்காளி வெங்காயம் பூண்டு மூணையும் அரைக்கணும். ஆனால் குழம்பு நிறையா வைக்கணும்னா கூட ரெண்டு தக்காளி, இப்போ ஒரு பத்து பேருக்கு வைக்கணும்னா கூட ஒரு மூணு மூணு நாலு தக்காளி நல்லா பழுத்த தக்காளி அரைக்கணும்.
அத்தாச்சி சொல்கிறாங்கல்ல, அது வந்து சென்னை சைடு உள்ள குழம்பு.
இல்லை ஒரு ஆளுக்கு இப்போ நீங்கள் அது வச்சு தின்னு பாரு. ஆனால் தேங்காய் விட்ட குழம்பு மாதிரி தான் இருக்கும். தேங்காய் விடாதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க.
ரெண்டு வெள்ளைப்பூடு ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து வைக்கணும், நல்லாயிருக்கும்.
மசாலா வாடை அடிக்காது, எந்த வாடையும் அடிக்காது. மீனுக்கு தக்கன நீ மசாலா போட்டால் மட்டும் போதும். புளி மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். ஏன்னா தக்காளி நம்ம அரைச்சி விட்டு வெட்டியும் போடுறதுனால புளியை மட்டும் குறைச்சிக்கிறேன் நீ கொஞ்சமாக. எப்போ போடுறத விட கொஞ்சம் நார்மலாக. இப்போ ஒரு ஒரு ஐம்பது புளி அளவு நீங்கள் போய் இப்போ நீங்கள் சின்ன குடும்பத்துக்கு குழம்பு வைக்கிறீங்கன்னா ரெண்டு வேளைக்கு வைக்கணும்னா ஒரு ஐம்பது புளி அதிகம் தான்.
ஒரு ஐம்பது புளி.
ஐம்பது புளி போட்டாலே போதும். நல்லா பெரிய தக்காளி பழ தக்காளியாக ஒரு தக்காளி வெங்காயம் பூண்டு மூணையும் நல்லா அரைச்சிக்கிட்டு ஒரு தக்காளி வெங்காயத்தை வெட்டி வச்சுக்கிட்டு பச்சை மிளகாயும் நல்லா கிள்ளி வச்சுக்கிட்டு எண்ணெயில் இது மூணையும் நல்லா பெருஞ்சீரகம் வெந்தயம் கடுகு மூணையும் பொரிய விட்டுட்டு இதையும் தக்காளி வெங்காயத்தையும் நல்லா வதக்கிக்கிட்டு நீ அரைச்சி வச்சுருக்கிறதையும் ஊற்றிடணும்.
ஜெனி
ஊற்றிக்கிட்டு நல்லா வதக்கி விட்டு கருவேப்பிலை நல்லா உருவி போட்டு புளியை கரைச்சி வச்சிருப்பில மசாலா பொடியை கலந்து அதை ஊற்றி விட்டுற முடிஞ்சு வச்சு. முன்னாடியே தாளிச்சு என்ன ஒன்று எண்ணெய் வந்து நம்ம பின்னாடி தாளிப்போம். ஆனால் என்ன பண்ணணும், இதை முன்னக்கூடியே தாளிச்சம் பண்ணி விட்டுறணும். எண்ணெய் ஒரு மூணு ரெண்டு இருக்க ஊற்றுற இடத்துல வேஸ்ட்டாக ஒரு ரெண்டு ரெண்டு சேர்த்து ஊற்றிக்கிற வேண்டியது, அவ்வளோ முடிஞ்சிச்சு. திருப்பி நீ தாளிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
என்னது?
அவ்வளோ அருமையாக இருக்கும் குழம்பு,
பாப்பா அப்படி
அண்ணா
கெட்டும் போகாது.
நான் ஊறுகாய் வச்சு திங்கிறேன்னா அவளுக்கு செட் ஆகாது.
பா,
மசாலா வீசா சில பேர் சொல்லுவாங்கல்ல, தேங்காய் இல்லாமல் இருந்தால் உரைக்கும் மசாலா வீசும் அப்படிலாம் வீசாது.
இந்த ஊறுகாயில கொஞ்சம்
கையெடு கையெடு, எரிக்கும்.
இது சிக்கன் ஊறுகாயா?
இந்த சோறு சோறு
இன்னொன்று என்ன தெரியுமா,
சொந்தங்களே, நம்ம வந்து ஊறுகாயில் வந்து மீன் கருவாட்டில் செய்கிறத கூட பார்த்துருப்போம். ஆனால் சிக்கன் ஊறுகான்னு சொல்கிறது எனக்கே புதுசாக தாங்க தெரியுது. ஆனால் சிக்கன் ஊறுகாயெல்லாம் சாப்பிட்டதில்ல. இப்போ சிக்கன் ஊறுகாயை ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. நம்ம விரைவு சாப்பிட போகிறோம்.
இன்னொன்று எப்படி தெரியுமாக்கா, நம்ம வைக்கிற மீன் நல்ல ருசியான மீன் வைங்களேன், நீங்கள் குழம்பு எப்படி தான் ஏன்னா வச்சாலும் குழம்பு டேஸ்ட் ஆகிடும்.
டேஸ்ட் ஆயிடும்.
உன் மீன் நல்லா இல்லைன்னு வைங்களேன், நீங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக குழம்பு வச்சாலும் நல்லா இருக்காது. அதுதான் உண்மை.
ஆமாம், மீன் கொஞ்சம்
இது மீனெல்லாம் நல்ல மீன், இது பசந்தி இதெல்லாம் நல்ல டேஸ்ட்டான மீன்.
இந்தாப்பா,
குழம்புலாம் செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
இதுக்கு பசந்தி
இந்த சோறு.
சொந்தங்களே வந்து உண்மைக்குமே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது சொந்தங்களே.
தேங்காய்
நாகஜோதி அக்கா ரெடி பண்ணக்கூடிய எல்லா ஊறுகாயுமே நம்ம சாப்பிட்டு பார்த்தாச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. உங்களுக்கு கடல் மீன்களில் ஊறுகாய் தேவைப்பட்டால் நம்ம வீடியோக்கில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே. எப்பொழுதுமே வந்து நம்ம சும்மா தான் ஒரு ஊறுகாய் பட்டில் வச்சு வீடியோ பண்ணுவோம், அதை எடுத்து வெறும் வாயில சாப்பிட்டு காட்டுவோம். இன்றைக்கி உங்களுக்காக குழம்பே ஊற்றாமல் வெறும் சாப்பாட்டில் விரைவு சாப்பிட்டேன்னு சொந்தங்களே, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. பழைய கஞ்சி குடிக்கக்கூடிய சொந்தங்களுக்கெல்லாம் வந்து ஏற்ற ஊறுகாய் தான். நல்ல ஒரு காரம் சாரமாக சாப்பிட்ற அளவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. காரம் வந்து பெரிய அளவுக்குலாம் இல்லை சொந்தங்களே, நம்ம சாப்பிட்ற அளவுக்கான ஒரு காரத்தோட தான் இருக்குது ஊறுகாலாம். என்ன ஜெனி,
எத்தனை இருக்கிற செம்மையா இருக்கு.
சிக்கன் ஊறுகாய் சாப்பிட்டீங்களா இல்லையா?
சிக்கன் சாப்பிடல இதே இருக்கு.
என்ன எத்தாச்சு எப்படி இருக்கு?
ஆனால் நெத்திலி ஊறுகாய் சூப்பராக இருக்கு. சிக்கன்
குழம்புலயே கிடக்குறிய, நாகஜோதி அக்கா கொண்டு வந்து ஊறுகாவே சொல்ல மாட்டேங்கிய.
நான் சொன்னல்லடா நல்லா தானே இருக்கு, சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அப்போதையே கடலுக்கு வாங்கிட்டு போனால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன்.
அவங்க சொல்லிட்டாங்க
அத
கடலுக்கு போகிற ஆட்களுக்கு வாங்கிட்டு போனால் நல்லா விரும்பி சாப்பிடுவா.
கஞ்சிக்கு.
இதை
நீங்களும் அக்கம் பக்கம் நாலு பேர்கிட்ட சொல்லுங்க.
சொல்கிறேன். சிக்கன் ஊறுகாயா எங்கே சிக்கன் ஊறுகாய்?
சொந்தங்களே உண்மையிலேயே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு.
சிக்கன் ஊறுகாய் பார்ப்போம்.
இந்தா இருக்குதா.
ஆனா இதெல்லாம் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா தானே இருக்கு.
நல்லா சூப்பராக இருக்குடா,
இந்தா சோறு.
அருமையாக இருக்குடா.
அதான் அவங்க கொண்டு வருவாங்க, வெறும் வாயில தான் திம்பேன். இன்னைக்கு நம்ம நேரம் சாப்பாட்டோட சாப்பிட்ற மாதிரி இருக்கவும் நல்லா இருக்கு உண்மைக்குமே சாப்பிட.
ஆமாம்.
ஒரு ஒரு பொருளை வந்து அவங்க வந்து இப்போ சொன்னாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் நான் அடுப்பில் நிற்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் நிற்கிறது அவ்வளோ ஒரு பெரிய லேசான காரியம்லாம் கிடையாது. நான் உண்மையிலே அருமையாக இருக்குது, கண்டிப்பாக உண்மையிலே சூப்பராக இருக்குது.
ஏழு மணி நேரம் ஒரு ஊறுகாய் செஞ்சு முடிக்க ஏழு மணி நேரம்ப்பா.
ஒரு ஊறுகாய் செஞ்சு முடிக்க ஏழு மணி
பதினொன்றைக்கு
ஏழு மணி
நேரம்
ஏழு மணி நேரம்
நேரம்
ஆகுதா?
ஆகுது.
ஏழு மணி நேரம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ சொன்னாங்களே கேட்கலையா நீ?
பதினொன்றைக்கு இதை கிண்ட ஆரம்பிச்சுட்டு ஏழரை ஆயிடுச்சு நைட்டு.
நைட்டு ஏழு மணி வரை நிற்காங்களாம்.
அது நின்றுக்கிட்டே நம்ம கேஸில் பண்ணுறோமா, நின்றுக்கிட்டே பரட்டிக்கிட்டே.
சரி, அப்ப கேஸ்ல பண்ணாதான் எவ்வளவு கேஸ் தான் போகும்.
அதுதான் நான் சொல்கிறேன்.
ஒரு கேஸ் இருபது நாளைக்கு தான் நிற்கிது.
அடுப்புல தான் பண்ணணும் மீன்கள்லாம்.
இதெல்லாம் அடுப்புல ரெடி பண்ணணும்க்கா, இதெல்லாம் கட்டுப்படி ஆகாது.
ஆமாம், கேஸு எத்தனை நாளைக்கு? ஆமாம்,
ஒவ்வொருத்தவங்களும் ஊறுகாய் எவ்வளவுக்கு விற்கிறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? கடல் மீன்களை செய்யக்கூடிய ஊறுகாய் எல்லாருமே டிரான்ஸ்போர்ட் செலவு எல்லா செலவையும் கணக்கு பண்ணி முந்நூற்றி சில்லறைக்கு மேலே விற்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் நம்ம இங்கே வந்து நம்ம இரநூத்தம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
எல்லாத்துலேயுமே
கூலி கிடையாது, அவங்க அடுப்புல நின்று வேலை பார்க்குறதுக்கான கூலி கிடையாது, டிரான்ஸ்போர்ட் செலவு கிடையாது, நிறைய வீணா போகுது.
கூலி கிடையாது. இப்போ என்னென்னா நம்ம குரியர் போடுறோம்லப்பா, அந்த டேப்பு அந்த பப்புள்ஸ் கவர்லாம் சுற்றி போடுறோம் பாருங்க, அதே ஒரு செம காசு அள்ளிட்டு போயிடுது. நம்மளுக்கு கணக்கு பண்ணி பார்த்தா நேற்றுலாம் போட்டு பார்க்குறேன், வரவுக்கு மீறின செலவாக தான் இருக்குது.
கேஸில் வைக்காதீங்க கால்வியா, அடுப்பில் வைங்க.
இனி அடுப்புல வச்சு பண்ணுங்க.
அடுப்பில் வைக்கணும்.
உங்களுக்கு இன்னொன்று என்ன தெரியுமா?
அதே மாதிரி நீங்க ஊறுகாய் வந்து எல்லாத்தையுமே கணக்கு பண்ணுங்கக்கா.
கேஸு ஐயா உங்களுக்கு கேஸை விட அடுப்பு
ம்
இப்போ ஒரு ஊறுகாய் நீங்க ரெடி பண்ண போறீங்கன்னு நினைங்களேன், அந்த ஊறுகாய்க்கு வந்து எப்படி சொல்றது, எவ்வளவு செலவு வருது, அந்த ஊறுகாய் ரெடி பண்ணி வைக்க உங்களுடைய ஒரு நாள் உழைப்பு தேவைப்படுது. அப்போ அந்த ஒரு நாள் உழைப்புக்கான கூலியவும் நீங்க எடுக்கணும்.
ம்
எல்லாத்தையும் நீங்க கணக்கு பண்ணி எடுக்கும் போது தான் வந்து அதை கணக்கு பண்ணி மக்கள்கிட்ட சொல்லுங்க. அநியாயமாக தான் நம்ம விற்கக்கூடாது.
ஆமாம்.
நம்ம வாங்குற பொருள் நம்ம வேலைக்கான கூலிகளை எல்லாத்தையும் கணக்கெடுத்து நீங்க வந்து மக்கள்கிட்ட சொல்லும் போது கரெக்டாக இருக்கும் வேலை.
நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருளை விற்கிறீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவாயிரம் கிடைக்கும். இல்லை ஒரு நூறுரூவாய் விட ஒரு ஐம்பதாயிரம் கிடைக்கும். அந்தளவுக்கு தான் நீங்கள் வியாபாரம் பண்ணணும். கேஸுலாம் வைக்காதீங்க. ஏ ஆனால் கேஸை விட வேகமாக வேலை செய்கிறது அடுப்பு நல்லா வேகமாக வேலை முடியும். நீங்கள் ஏழு மணி நேரம் சொல்றீங்களா, வே நல்லா வேகமாக எரியும் விறகடுப்புக்கு.
வேலை வேலை செய்யுது.
உங்களுக்கு வேலையும் குயிக்காக முடிஞ்சிடும், நேரம் மிச்சம் உங்களுக்கு. இது உங்களுக்கு காசு நிறையா போகும், வேலை பளுவும் அதிகம்.
புகை அடிக்கும் பாக்கலாக்கும்.
அப்படின்னு இல்லை, புகையெல்லாம் அடிக்காது.
புகை அடிக்காது.
விறகு தீ உழுது தீ உழுதுன்னா விறகு தீ எவ்வளோ வேலையும் பார்க்கலாம்.
பட் நம்ம வந்து பட்டறையில் விறகு வாங்கி போடுறோம்.
கொஞ்ச நேரத்தில் கேஸில் நாலு மணி நேரம் ஆகிற வேலை அதில் ஒரு மணி நேரத்தில் முடிச்சு போயிடலாம்.
இனிமேல் அப்படிதான் வேலை தான் பண்ணணும் நம்ம.
இது வீட்டு வேலை, அது ஒரு விஷயம்.
சொந்தங்களே, நம்ம நாகஜோதி அக்கா ரெடி பண்ணக்கூடிய ஊறுகாய் என்னைய பொறுத்தவரை நான் சாப்பிட்ட வரை நல்லா இருக்கு. நிறைய சொந்தங்கள் எங்கள்கிட்ட வாங்கியிருக்காங்க. யாருமே இன்ன வரை வந்து நெகட்டிவான ஒரு விஷயம் சொன்னதே கிடையாது. எல்லாருமே ப்ளஸ்ஸாக தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு தகுந்தவாறு தான் ஊறுகாயுமே இருக்குது. உங்களுக்கு கடல் மீன்களில் ஊறுகாய் தேவைப்பட்டா இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கான்டாக்ட் பண்ணிக்கிறோங்க சொந்தங்களே. இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
சொல்லுங்க தா, டாட்டா சொல்லுங்க தா.
அதுக்கு முன்னாடி இங்க உட்காந்துருக்காங்க டாடா சொல்லிட்டு இங்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கு இப்படியா.
பா.
டாடா,
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க.
நன்றிங்க.
நன்றிங்க. என்னதா?
சொல்ல சொல்லலையா?